Welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் தச்ச ப்ளவுஸில் அழகாக டிசைன் பண்ணுறது எப்படி பார்க்கலாம், அதுவும் ஈஸியாக எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு கொஞ்சம் குட்டி மணியும் கிறிஸ்டல் மணி கொஞ்சம் ஸ்கொயர் சை ஷேப்பில் குந்தன் ஸ்டோன் எடுத்திருக்கேன். எம்ப்ராய்டிங் த்ரெட்டு மேட்சிங்காக எடுத்திருக்கேன். இந்த மாதிரி எம்ப்ராய்டிங் ஊசி எடுத்துக்கோங்க, அப்போ தான் அந்த நூல் உள்ளே நுழையும். அந்த குட்டி மணியும் ஊசியில் போகிற மாதிரி ஊசி எடுத்துக்கோங்க. இப்போது ஃபஸ்ட்டு நூல் வந்து ஒத்த நூலாக போட்டுக்கோங்க. எம்ப்ராய்டிங் த்ரெட்டில் நான் மூணு த்ரெட்டு எடுத்திருக்கேன், அதாவது ஆறு வரும் நூல். அதில் அதில் மூணு மட்டும் எடுத்து ஒத்த நூலாக போட்டு ஒரு பக்கம் முடிச்சு போட்டு இப்போது ப்ளவுஸுக்கு அந்த அடியிலேருந்து மேலே குத்தி எடுத்துகிட்டு ஒரு கிறிஸ்டல் மணியை கோர்த்துக்கிறேன். கோர்த்துட்டு இதை ஆப்போசிட் டைரெக்ஷனில் குத்திட்டு அடியில் எடுத்துக்கோங்க. அது குறுக்கு வாட்டில் போடணும் மணியை, அப்போ தான் கொஞ்சம் இந்த டிசைன் அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அது கிறிஸ்டல் பீட்ஸை குறுக்கு வாட்டில் அதே மாதிரி மூணு பீட்ஸ் போடுறேன். அது கீழே குத்துனிங்கன்னா அதுக்கு ஆப்போசிட்டை நீங்கள் பக்கத்தில் குத்தணும். அது கால் இன்ச்சு டை கேப்பில் வரும். இது பாருங்கள், இந்த மாதிரி மூணு மணி இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அடுத்தது அடியிலேருந்து திரும்பவும் கீழே அந்த எண்டிங் லைனுக்கு வந்துடுங்க. வந்துட்டு நம்ம குட்டி குட்டி மணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து அந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரி கோர்த்துக்கோங்க. நான் ஒரு ஏழு மணி கோர்க்கிறேன். கோர்த்தச்சு கோர்த்துட்டு இது பக்கத்தில் ஏற்கனவே ஸ்டார்டிங் பாயிண்டில் அதை குத்தி அடியில் இழுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ஃபினிஷிங் இந்த மாதிரி தான் வரும். இப்போ இது ஒரு கால் இன்ச் கேப் விட்டுட்டு திரும்பவும் நூலை வெளியே இழுத்துக்கோங்க. அடியிலேருந்து மேலே இழுத்துட்டு திரும்பவும் கிறிஸ்டலை மணியை தைக்க ஆரம்பிக்கலாம். இதே மாதிரி கண்டினியூஸாக ஒரு மூணு மணி கேப் இல்லாமல் பக்கத்தில் பக்கத்தில் வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த டிசைன் ஈஸியாக பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். இது ரொம்ப சிம்பிளாக தான் போடுறேன், ஆனால் அது ஃபினிஷிங் பண்ணோன்னா அவ்வளோ அழகாக இருந்தது. பாருங்கள், முடிச்சிட்டேன். அதே மாதிரி சின்ன மணி ஒரு ஏழு மணி கோர்க்கிறேன். கோர்த்துட்டு பக்கத்தில் ஸ்டார்டிங் பாயிண்ட்டுக்கு குத்தி அடியில் இழுத்துட்டிங்கன்னா நல்லா டைட் ஆகிடும். அதுக்கப்புறம் திரும்பவும் கால் இன்ச்சு விட்டு நீங்கள் கிறிஸ்டல் மணியை கோர்க்கணும். இதே மாதிரி நீங்கள் ஃபுல்லுமே நீங்கள் போட்டுட்டு வரணும். அது கேப்புக்கு மட்டும் கரெக்டாக ஒரே மாதிரி விட்டிங்கன்னா அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இதே மாதிரியே நீங்கள் அந்த நெக் ஃபுல்லாகவே கிறிஸ்டல் பீட்ஸும் இந்த ஸ்மால் பீட்ஸையும் மாற்றி மாற்றி தச்சிட்டு வரணும். இப்போ அந்த கேப்பில் குந்தன் ஸ்டோனை நம்ம ஸ்டிக் பண்ணிக்கலாம். க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே லைனாக ஒட்டிகிட்டே வர வேண்டியது தான். அது சீக்கிரமாக காஞ்சிடும் இந்த க்ளூ யூஸ் பண்ணும்போது. இந்த டிசைன் பார்க்க சிம்பிளாக இருந்தாலும் அதை போட்டு ஃபினிஷ் பண்ணோன்னா அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இந்த கழுத்து ஃபுல்லுமே இதே டிசைன் தான் போட்டிருந்தேன். அதேமாதிரி கைக்கும் அதே டிசைன் போட்டிருந்தேன். ஃப்ரண்ட் நெக்கில் ரைட் சைடில் மட்டும் ஃப்ரண்ட்டில் போட்டிருந்தேன். முதுகில் ஃபுல்லாக இந்த குந்தன் ஸ்டோனை அங்கங்கே ஒட்டினா சூப்பரான டிசைன் ப்ளவுஸ் ரெடி ஆகிடுச்சு. என் சாரீக்கு ரொம்பவே சூட்டபுளாக அழகாக இருந்தது. எனக்கு இந்த டிசைன் பிடிச்சிருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.